Bigg Boss season 8 தற்போது இறுதிக்கட்டத்தை எதிர்நோக்கி இருப்பதால் இந்த வாரம் 2 போட்டியாளர்கள் வெளியேற்றப்பட்டனர். டபுள் எலிமினேஷன் ஹவுஸ்மேட்ஸ்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதால் பிக் பாஸ் வீட்டில் பதற்றம் ஏற்பட்டது. வைல்ட் கார்டு போட்டியாளராக நுழைந்த raanav சனிக்கிழமை எபிசோடில் வெளியேற்றப்பட்டார். அதைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை மற்றொரு வைல்ட் கார்டு போட்டியாளரான manjari வெளியேற்றப்பட்டார். இந்த வாரம் தீபக், raanav, rayan, Vishal, Jacqueline, Pavithra, Arun மற்றும் manjari ஆகிய 8 போட்டியாளர்கள் டேஞ்சர் ஜோனில் இருந்தனர். manjari மற்றும் raanav போதுமான வாக்குகளை பெற முடியாததால் அவர்கள் நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறினர். டிக்கெட் டு ஃபினாலே நிறைவடைந்து rayan வின்னரான நிலையில் manjari இந்த வாரம் எலிமினேட் செய்யப்பட்டார். manjari தனது விளையாட்டின் மூலம் ஒரு வலுவான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் அவரது விளையாட்டு உத்திகள் பலனளிக்காமல் போனது. இறுதிக்கட்டத்தில் பிக் பாஸ் இருப்பதால் தர்ஷா குப்தா மீண்டும் ரீஎன்ட்ரியாக உள்ளே வரும் ப்ரோமோ வெளியிடப்பட்டுள்ளது. நேற்று எலிமினேட் செய்யப்பட்டு வெளியேறிய மஞ்சரியை பார்த்து ஜாக், இன்னும் ஒரு வாரம் நீ இல்லாம எப்படி இருப்பேன்னு சொல்லி கதறி எழுதார். மேலும் பிக் பாஸ் ரூல் படி எலிமினேட் ஆனவர்கள் வெளியே செல்லும் போது கோப்பையை உடைத்துவிட்டு செல்ல வேண்டும். ஆனால் manjari, நான் இதை உடைக்க விரும்பவில்லை, எங்கள் வீட்டிற்கு எடுத்து சென்று அம்மாவிடம் காட்ட விரும்புகிறேன் என்று ரெக்வஸ்ட் பண்ண பிக் பாஸ் மறுத்துவிட்டதால் manjari அங்கேயே கோப்பையை உடைத்துவிட்டு சென்றார்.